ஆடாதொடை. ஆடாதொடை சிறு செடியாகவும் ஒரு சில இடங்களில் மரமாகவும் காணப்படும். இதன் இலை மாமர இலை வடிவில் இருக்கும். ஆடுகள் தொடாத இலை என்பதால் இது ஆடாதொடா என மருவி பெயர் பெற்றுள்ளது. ஆடாதொடை மருத்துவ குணங்கள். ஆடாதொடை இலை, தூதுவளை இலை சம அளவு எடுத்து காய வைத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு தினமும் காலை மாலை வேளைகளில் தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்கும். சளி தொல்லை அணுகாது, நுரையீரல் பலம் பெறும். மேலும் இரத்த நாளங்களில் உள்ள சளியை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இரத்தத்தில் உள்ள தேவையற்ற உப்பு, கொழுப்பு போன்றவற்றை மாற்றும் தன்மை ஆடாதொடைக்கு உண்டு. ஆடாதொடை இலையை நிழலில் உலர்த்தி பொடித்து வைத்து தினமும் காலை வேளையில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு உண்டாகும் சளி, இருமல், இரைப்பு நீங்கும். மேற்கொண்ட முறைப்படி ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தைகளுக்கு எப்போதுமே சளி தொல்லை இருக்காது. இதில் பச்சையம் அதிகமாக இருப்பதால் நெஞ்சு சளி, இருமல் போன்றவற்றை உடனே மாற்றும். குத்து இருமல், தொண்டைக்கட்டு போன்றவை நீக்கும். ஆடாதொடை வேரையும் கண்டகத்திரி வேரையும் இடித்து நீர் விட்டு கொதிக்க வைத்து குடிநீராக மாற்றி அதனுடன் திப்பிலி பொடி சேர்த்து அருந்தி வந்தால் வறட்டு இருமல் மற்றும் தொண்டை புகைச்சல் குணமாகும். ஆடாதொடை இலை, தூதுவளை, துளசி இலை இவைகளை வெயிலில் உலர்த்தி பொடியாக்கி வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் பொடியில் தேன் கலந்து தினமும் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் மூக்கடைப்பு, தும்மல், இருமல், சுவாச காச நோய்கள் நீங்கும். ஆடாதோடை இலையை குடிநீர் செய்தோ அல்லது பொடி செய்தோ தேன் கலந்தோ சாப்பிட்டு வந்தால் நல்ல குரல் வளம் கிடைக்கும். ஆடாதோடை இலைகளை உலர்த்தி பொடியாக்கி சிறிது நீர் விட்டு குழைத்து நெஞ்சில் பற்று போட்டால் நெஞ்சு சளி அறவே நீங்கும். ஆடாதோட இலை 2, வெற்றிலை 2, மிளகு 5, சுக்கு 1 துண்டு சேர்த்து கஷாயம் செய்து அருந்தி வந்தால் உடல் வலி, நெஞ்சு சளி நீங்கும். தூதுவளை, கண்டகத்திரி, ஆடாதோடை, நறுக்கு மூலம் இவற்றின் இலைகளை சம அளவு எடுத்து காய வைத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு தினமும் இருவேளை கஷாயம் செய்து அருந்தி வந்தால் ஈழை, இருமல், சுவாசகாசம் போன்றவை குணமாகும். காய வைத்த ஆடாதோடா இலை 5, அதிமதுரம் 2 கிராம், திப்பிலி 1 கிராம், தாளிசபத்திரி 1 கிராம், சித்தரத்தை 1/4 கிராம் எடுத்து இடித்து பொடியாக்கி அதனை 500 மில்லி லிட்டர் நீர் விட்டு கொதிக்க வைத்து அது 200 மில்லியாக வரும்போது இறக்கி வடிகட்டி காலை மாலை என இரு வேளையும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் சளி நீங்கும், கோழை வெளியேறும், இரைப்பு நீங்கும். கழுத்து வலி, கை கால் மூட்டு வலி, தோள்பட்டை வலி இவைகளுக்கு ஆடாதோடை காய வைத்த இலையுடன் வசம்பு, மஞ்சள், சுக்கு இவைகளை சம அளவு எடுத்து இடித்து அதனுடன் தவிடு சேர்த்து துணியில் பொட்டலமாக கட்டி சட்டியில் வைத்து சூடாக்கி வலி உள்ள இடங்களில் ஒற்றடம் கொடுத்தால் வலிகள் நீங்கும். ஆடாதோடை இலை, வேர்பட்டை, கண்டங்கத்திரி இவற்றை காய வைத்து இடித்து பொடியாக்கி கஷாயம் செய்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து அருந்தி வந்தால் மண்டை குத்து, தொண்டை வலி, வறட்டு இருமல் போன்றவை நீங்கும். இந்த பொடியை தேனில் கலந்து கூட அருந்தலாம்.